பிரிச்சு தூக்கி போட்டோன்னே ஒரு gift கிடச்சிருச்சு. இது என்ன கிஃப்ட்டுனா, இதில் ஒரு பாண்டா என்னமோ குங்கு கராத்தே பண்ணிட்டு இருக்கு. இதுலேயும் அப்படிதான், உள்ளுக்குள்ளே எதுவும் இல்லைன்னா சங்கடப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பசில் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ஒட்டி இருக்க செல்லோ டேப்பை நம்ம இழுத்தோம்னா அந்த ஸ்டிக்கர் பிஞ்சிட்டு போயிடாது. சரி பரவாயில்ல, அதை நம்ம அப்புறமேட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மேலாக்கில் gift பேப்பரை பிடிச்சி உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு அறிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நான் அழகாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பசிலையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதுலையாச்சும் நல்லதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஒரு ஒரு மீன் பொம்மை இருக்குது. மீன் விசில் அடிக்குது. உள்ளுக்குள்ளே ஓப்பன் பண்ணோம்னா ஒரே ஒரு ஜெம்ஸ் மிட்டாய். கிஃப்ட்டை விட எனக்கு இந்த பசில் தான் கண்ணு ஒரு மேலே, அது மேலே ஒரு கண்ணு, அதனால தான் வாங்கினேனே இதை. ஓகே, அவ்வளோதான், பசில எடுத்தாச்சு. அட்டாச் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபைனலாக நம்ம சேர்த்தாச்சு. ஆனால் சேர்க்கறதுக்குள்ளே பெரும்பாடாயிருது.